சிதம்பரத்தில் கடந்த 9ஆம் தேதி நள்ளிரவு மர்ம நபர்கள் பொக்லைன் மூலம் பள்ளம் தோண்டி பூமிக்கு அடியில் இருந்த BSNL cable junction பாக்ஸை திருடிச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செல்வகணபதி வழங்கிட கேட்கலாம். செல்வகணபதி, வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். சிதம்பரத்தில் BSNL அலுவலகத்திற்கு சொந்தமான பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஜங்ஷன் பாக்ஸை JCB இயந்திரம் மூலம் திருடிச் சென்ற மர்ம நபர்கள் வெளியான அதிர்ச்சி சிசிடிவி காட்சி வெளியாகியது. இது குறித்து சிதம்பரம் நகர போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். சிதம்பரம் வாகீஸ் நகரில் மத்திய அரசின் கீழ் இயங்கி வரும் BSNL அலுவலகத்துக்கு சொந்தமான பழுதடைந்த பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஜங்ஷன் பாக்ஸ் நீண்ட காலமாக இருந்து வந்த நிலையில் அதனை நோட்டமிட்ட சில மர்ம நபர்கள் கடந்த 9ஆம் தேதி இரவு JCB இயந்திரம் மூலம் ஜங்ஷன் பாக்ஸ், கேபிள் உள்ளிட்ட பொருட்களை திருடிச் சென்றனர். இது சம்பந்தமான சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவி காட்சி வெளியான பிறகு BSNL அதிகாரிகள் சிதம்பரம் நகர காவல் நிலையத்தில் தற்போது புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை செய்துள்ளனர். குறிப்பாக சிதம்பரம் பகுதியில் தற்போது மின்சார கேபிள் புதைக்கும் பணி, அதேபோன்று கொள்ளிடம் கூட்டு குடிநீர் குழாய் புதைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருவதை பயன்படுத்திக் கொண்ட மர்ம நபர்கள் பொதுமக்கள் யாரும் இதை கண்டுகொள்ள மாட்டார்கள் என்ற துணிச்சலுடன் BSNLக்கு சொந்தமான பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஜங்ஷன் பாக்ஸ் கேபிளை இரவு நேரத்தில் திருடிச் சென்ற சம்பவம் சிதம்பரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிதம்பரம் நகர போலீஸ்க்கு அம்பேத்கர் தலைமையில் தற்போது போலீசார் விசாரணை நடத்தி JCB driver மற்றும் குற்றவாளிகளை கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வந்துள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.